சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மீடியாவின் அன்பான வணக்கங்கள்ப்பா. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னாடி வீடியோக்கள் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லி ஐஎன்எம் தொடர்பாக இருக்கக்கூடிய டாபிக்ஸை பார்த்துருப்போம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு பாலிட்டி. சரிங்களா? ரொம்ப முக்கியமானதாக என்ன பண்ணியிருந்தாங்க, சிலபஸில் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதிக அளவில் மார்க் கேட்கக்கூடிய டாப்பிக்காகவும் என்ன பண்ணியிருந்தாங்க, சிலபஸில் இதை கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அப்போ சிலபஸில் எப்படி நம்ம கொடுத்துருக்காங்களோ அதன்படி நம்ம படிக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனாலிசிஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக பாலிட்டியை கவர் பண்ணி அதில் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒரு பெஸ்ட் ஸ்கோரை நம்மளால் கொடுக்க முடியும். சரிங்களா? அதனால் என்ன பண்ணுறோம், இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அனாலிசிஸ் பண்ண போகிறோம் பாலிட்டி தொடர்பாக. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி, எந்த அரசியலமைப்பு சட்ட விதிப்படி மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறான்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அப்ப என்னது, மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர் யாரால் நியமிக்கப்படுறாரு, குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறாரு. அவருக்கான சட்ட விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் எழுபத்தி ஆறு. சரிங்களா? இது வந்து சென்ட்ரலுக்கு மட்டும்தான் இருப்பாங்களா, ஸ்டேட்டுக்கு கிடையாதான்னு கேட்டீங்கன்னா சென்ட்ரலில் இருக்க மாதிரி ஸ்டேட்டுக்கும் ஒருத்தங்க இருப்பாங்க. சரிங்களா? அதாவது அட்வொகேட் ஜெனரல். சரிங்களா? இது வந்து அட்டர்னி ஜெனரல், இவர் வந்து என்னது ஸ்டேட்டுக்கு இருக்கக்கூடியவர் அட்வொகேட் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கான ஆர்டிகல் பார்த்தோம் அப்படின்னா நூத்தி அறுபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நூத்தி அறுபத்தி அஞ்சுங்கிறது என்னது, ஸ்டேட்ல இருக்கக்கூடிய அட்வொகேட் ஜெனரலுக்கு வரும். நூத்தி ஐம்பத்தி மூணுங்கிறது ஆளுநர் பற்றி சொல்லக்கூடியது. சரிங்களா? ஓகே, இப்போ என்னது எழுபத்தி ஆறுங்கிறது தலைமை அரசு வழக்கறிஞரை பற்றி சொல்லக்கூடியது. சரிங்களா? பல்வந்த்ரா மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமைக்கப்பட்ட ஆண்டு எது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல. சரிங்களா? இந்த பல்வந்த்ரா மேத்தா குழு எதற்காக கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுக்கள்ல ஒண்ணுதான் என்னது இந்த பல்வந்த்ரா மேத்தா குழு. இது தொடர்பாக வேற குழுக்கள் இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இருக்கு. சில பல்வந்தா மேத்தா குழு இருக்கு, சில அசோக் மேத்தா குழு இருக்கு, சில எல் எம் சிங்வி குழு இருக்கு, சில அப்புறம் ராவ் கமிட்டி இருக்கு. இதெல்லாமே என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுக்களுடைய பெயர்கள் தான். சரிங்களா? அடுத்து நீதி புனராய்வின் முக்கியத்துவத்தை நடைமுறைப்படுத்திய நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது, அமெரிக்கா அப்படிங்கிறது சரியான பதில். நீதி புனராய்வு அப்படின்னு சொல்லுவோம்ல, சரிங்களா? கிட்டத்தட்ட இருக்கும் நிறைய நீதி புனராய்வுகள் இருக்கும்ல நமக்கு, அந்த இதை பத்தி சொல்லக்கூடியது. சரிங்களா? அப்ப அந்த நீதி புனராய்வு எங்கிருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம், அமெரிக்கால இருந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒண்ணு. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு நிறைய இடங்கள்ல என்ன பண்ணியிருப்பாங்க, வேற கண்ட்ரீஸ்ல இருந்து அரசியலமைப்பு சட்டத்துல இருந்து நம்ம காப்பி பண்ணியிருப்போம். சரிங்களா? அதை தான் இங்க கேட்டிருக்காங்க. இந்தியாவின் பதினாலாவது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு, ராம்நாத் கோவிந்த் அவர்கள். சரிங்களா? இந்தியாவின் பதினான்காவது குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா எப்பவுமே குடியரசுத் தலைவர் பத்தி கேள்விகள் இருக்கும். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம எடுத்தோம் அப்படின்னா குடியரசுத் தலைவர், ஆளுநர், இது மாதிரி நிறைய கம்பல்சரி என்ன பண்ணுவாங்க, கொஸ்டின் கேட்டு வச்சிருப்பாங்க. அதனால நம்ம கம்பல்சரி என்ன பண்ணணும், அதை பார்க்கணும். சரிங்களா? அடுத்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுத்துக இருக்கு. சரிங்களா? அதாவது விதிகளையும் அதனுடைய பொருத்தமானதை நம்ம பொருத்தணும். இப்போ முன்னூத்தி எழுபதுங்கிறது எது தொடர்பானது? ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்த ஒரு சட்டப்பிரிவு தான் என்னது? விதி முன்னூத்தி எழுபது அப்படிங்கிறது. அதற்கடுத்து விதி நூத்தி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது என்னது? நம்ம மாநில மாநில ஆளுநர் பற்றி இதற்கு முன்னாடியே சொன்னேன். நூத்தி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது என்னது? அதுதான் என்னது? மாநில ஆளுநரின் பதவி பற்றி கூறக்கூடியது. நூத்தி அறுபத்தி மூணுன்னு ஒன்று இருக்கே, அது என்னது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நூத்தி அறுபத்தி மூணு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே முதலமைச்சர் பத்தின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் முதல் முதல்வர் பதவி மற்றும் ஆளுநருக்கு உதவியாக முதல்வர் மற்றும் அமைச்சரவை செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய சட்ட திருத்தம் தான், சட்ட விதி தான் என்னது இந்த நூத்தி அறுபத்தி மூணு. நூத்தி எழுபதுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சட்டப்பேரவையின் அமைப்பு பற்றி சொல்லக்கூடிய விதி தான் என்னது இந்த நூத்தி எழுபது அப்படிங்கிறது. சேலம் tnpsc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற மாணவர்களுக்காக பொதுத்தமிழ் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம். இது புதிய பாடத்திட்டத்தோட அடிப்படையில் study material plus question bank ரெண்டு சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகத்தோட விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குகளை Google Pay நம்பருக்கு உங்களோட பேமெண்ட்டை சென்ட் பண்ணிட்டு அதற்கான ப்ரூஃப், அதற்கப்புறம் உங்களோட அட்ரஸை வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புக்கை கொரியரில் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதியாவதற்கான தகுதிகள் பற்றிய பின்வரும் கூற்றுகளை எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதன்படி பார்க்கும்போது என்னது, அவர் இந்திய நாட்டின் குடிமக்களா இருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னது சரியானது. ஏன்னா அவர் இந்திய நாட்டின் குடிமகனா இருந்தா மட்டும்தான் என்னது அவர் நீதிபதியா மாற முடியும். சரிங்களா? உயர் நீதிமன்றத்தில் குறைந்தது ஐந்து வருடம் வழக்கறிஞராக பணியாற்றிருக்கணும்னு சொல்றாங்க. தப்பு. சரிங்களா? அவர் என்னவா இருந்திருக்கணும்? நீதிபதியா இருந்திருக்கணும். குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் என்ன பண்ணிருக்கணும்? நீதிபதியா இருந்திருக்கணும். பத்து வருஷம் வழக்கறிஞராக இருந்திருக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. சரிங்களா? அறுபத்தஞ்சு வயசுங்கிறது அவர் ரிட்டையர்மெண்ட் வயசு. சரிங்களா? அறுபத்தஞ்சு வயசுங்கிறது என்னது, அந்த வயதுல அவங்க ரிட்டையரே ஆயிருவாங்க. அப்ப அது தவறு. நாடாளுமன்றத்தில் இரு கூட்டங்களுக்கு இடையில் இருக்கும் கால இடைவெளி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன மொத்தம் ஆறு மாசம். சரிங்களா? ஒரு கூட்டத்துக்கும் இன்னொரு கூட்டத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய கால இடைவெளி எவ்வளவா இருக்கும்? ஆறு மாதங்கள் இருக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் பின் வருவனவற்றுள் சரியானதை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பின் வருவனவற்றுல சரியானது எதுன்னு நம்ம பார்க்கணும். குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்னது இது சரிதான். ஏன்னா குடியரசுத் தலைவர் தான் என்னது நாட்டின் தலைவராக செயல்படுவார். நாட்டின் நிர்வாக அதிகாரங்கள் யாவும் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. கரெக்ட். சரிங்களா? ஏன்னா அவருடைய பெயரால தான் என்ன பண்றாங்க எல்லாரும் இங்கே ஆட்சி செய்யறாங்க. சரிங்களா? குடியரசுத் தலைவரின் பெயரால தான் என்ன ஆகுது அனைத்து ஆட்சியுமே நடக்குது. சரிங்களா? அப்ப ஒன்னு ரெண்டு ரெண்டுமே என்னது சரிதான். சரிங்களா? அடுத்து துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை கூட்டத்து கூட்டங்களுக்கு தலைமையேற்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப இது என்னது கரெக்டு தான். ஏன்னா அவர் என்னது பதவி வழி தலைவர். எதற்கு? மாநிலங்களவைக்கு. மக்களவைக்கு சபாநாயகர் வந்துருவாரு. மாநிலங்களவைக்கு யார் வருவா? துணை குடியரசுத் தலைவர். சரிங்களா? மாநிலங்களவையால் அவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரானா கிடையாது. சரிங்களா? அது வந்து என்னது பதவி வழி தலைவர் போஸ்டிங். சரிங்களா? ஓகே. அவர் மாநிலங்களவையினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. இதை தான் நான் ஏற்கனவே சொன்னேன். மாநிலங்களவையினால் என்ன பண்ண மாட்டார்? துணை குடியரசுத் தலைவர் தேர்க்க தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார். இது வந்து என்னது ஒரு பதவி வழி தலைவர் போஸ்டிங். சரிங்களா? இவர் வந்து சபாநாயகர் மாதிரி கிடையாது. சரிங்களா? அப்ப என்னது ஏ சரியா இருக்கு. ஆனா என்னது ஆர் தவறா இருக்கு. சில எந்த சட்டம் மத்திய அரசாங்கத்தில் இரட்டை ஆட்சி முறையை ஏற்படுத்தியது? முக்கியமான சட்ட திருத்தம் எது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இதுல கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் என்னது தற்போதைய அரசியலமைப்புலேயும் ஒரு எழுபது சதவீதம் என்ன பண்றோம் நம்ம இதுல இருந்து தான் ஃபாலோ பண்ணிக்கிருக்கோம். செய்யலாம். ராஜ்யசபாவிற்கு ஒதுக்கப்பட்டு பரிந்துரைக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை இருக்கு? என்னது பன்னெண்டு பேர். யாரால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க? ஜனாதிபதியால. குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள் தான் யாரு? இந்த பன்னெண்டு பேரு. செய்யலாம். அதற்கடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமையை கூறும் இந்திய அரசியலமைப்பு பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுங்கிறது என்னது? சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இந்த மாதிரி நிறைய உரிமைகள் இருக்கே, அந்த உரிமைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பதினாலு டு பதினெட்டு அது என்ன வரும்? சமத்துவத்திற்கான உரிமையாக கருதப்படும். அதற்கப்புறம் பத்தொன்பது டு இருபத்தங்கிறது இருபத்தி ரெண்டுங்கிறது என்னது? சுதந்திரத்திற்கான உரிமை. இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு ஏற்கனவே நம்ம சொன்னோம் என்னது? சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இருபத்தி அஞ்சு டு இருபத்தி எட்டு எதுக்கு வரக்கூடியது? மத சுதந்திரத்திற்கான உரிமையா வரக்கூடியது. அடுத்து இருபத்தி ஒன்பது டு முப்பது என்னது? கலாச்சார உரிமையா வரும். இருபத்தி ஒன்பது டு முப்பது. முப்பத்தி ரெண்டு என்னது? சட்டப்படி தீர்வு காணும் உரிமை, ரொம்ப முக்கியம். அம்பேத்கர் கூட சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இந்திய அரசியலமைப்போட ஆத்மா அப்படி இதயம் ஆத்மான்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாரு? இதை சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அதற்கடுத்து ஒரு மாநில ஆளுநர் உண்மையான நிர்வாக தலைவராக இருக்கும் காலகட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? அவசர நிலை காலங்கள். ஏன்னா ஒரு மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தணும்னு குடியரசுத் தலைவருக்கு அவர் சொல்லுவார். அதன் பேர்ல என்ன ஆகும்? குடியரசுத் தலைவர் அவர் அமல்படுத்துவார் அவசர நிலை காலங்கள்ல. அப்போ மா மத்திய அரசோட பிரதிநிதியாக இங்கிருந்து மாநிலத்தை ஆட்சி செய்வர் யாரு? ஆளுநர் தான் இருப்பாரு. சில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அப்ப என்ன ஆகும்? செயலிழந்து போயிடும். சேலம் இது வந்து மாநில அவசர நிலை எந்த ஆர்டிகல் படி பிரகடனப்படுத்துவாங்க? முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு படி என்ன பண்ணுவாங்க? ஒரு மாநிலத்துல அவசர நிலை என்ன பண்ணலாம்? பிரகடனப்படுத்தலாம் அப்படிங்கிறது சட்டத்துல இருக்கு. சேலம் tnpsc group ஃபோருக்கான one twenty day plan test batch start ஆக போகுது. இதுல classes plus test batch plus வெப்சைட்டுக்கான access எல்லாமே இருக்கும். இந்த பேட்ச் பத்தின ஃபுல் டீட்டெயில் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதோட ஃபுல் டீட்டெயிலான வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளதை கண்டுபிடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எது தவறா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சில என்னது? பாதுகாக்கு சாரி பாகுபாட்டை தடுக்கும் உரிமை அப்படிங்கிறது என்னது? ஆர்டிகல் பதினஞ்சு. சில அதற்கப்புறம் கரெக்டாக இருக்கு. கூட்டும் கூட்டும் உரிமை விதி என்னது? பத்தொம்போது. சில அதற்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உயிர் வாழும் உரிமைன்னு சொல்லிட்டாங்க. அது பதினான்குன்னு சொல்லிட்டாங்க. அது பதினான்குல வராது. அப்ப அது எதற்கு வரக்கூடியது அப்படின்னு கேட்டீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ங்கிறதா என்னது இந்த பதினாலு. சரிங்களா? ஆனா இந்த இருபத்தி ஒண்ணுங்கிறது தான் என்னது? உயிருக்கும் தனி உயிருக்கு தனிப்பட்ட வகையில உயிர் வாழும் உரிமை என்னது? இருபத்தி ஒண்ணுல வரக்கூடியது. சரிங்களா? இது வந்து என்னது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறதுக்கு வரக்கூடியது. சரிங்களா? சாதி சமய இன பால் பால் பாரபட்சம் காட்டாமை தான் என்னது இந்த ஆர்டிகல் பதினாலு. சரிங்களா? அரசியலமைப்பு மூலம் பரிகாரம் தேடும் உரிமை முப்பத்தி ரெண்டு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பார்த்தோம் தான் இருக்குல்ல அந்த தான். சரிங்களா? அதற்கப்புறம் அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளை அதன் நிறுவனங்களுடன் பொருத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதன்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, இந்திய அரசு கணக்கு தணிக்கையாளர் சிஏஜி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவருக்கு வரக்கூடியது என்னது? ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி எயிட் நூற்றி நாற்பத்தி எட்டு. நிதி ஆணையத்துக்கு என்ன வரக்கூடியது? இரநூத்தி எண்பது. நிர்வாக தீர்ப்பாயத்துக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு முந்நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிறது வரும். சரிங்களா? அதற்கடுத்து இந்தியாவில் முதன் முதலில் இனவாரியாக தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்திய சட்டம் என்னது? மின்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். சில முஸ்லீம்களுக்குன்னு தனி தொகுதியெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அப்போ என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது இந்திய அரசு சட்டம். சில அதற்கப்புறம் இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பு என்னன்னு சொல்லியிருக்காங்க, என்னது? தேர்வர் குழு. சரிங்களா? இதுதான் என்னது? இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கு. சில அதற்கப்புறம் கீழ்கண்டவற்றுள் சட்டத்தின் ஆட்சி பற்றி தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? அதிகாரிகளுக்கு சிறப்பு தகுதி அப்படிங்கிறது என்னது? சட்டத்துல கிடையவே கிடையாது. சட்டத்துக்கு முன்னாடி என்னது? அனைவரும் சமம். சட்டம்ங்கிறது எழுச்சி, அது என்னது? சட்டம் மேன்மையானது அப்படின்னு சொல்றது எல்லாமே என்னது? சட்டத்தின் ஆட்சி பற்றி கூறக்கூடியதுதான். ஆனா இந்த அதிகாரிகளுக்கு சிறப்பு அந்தஸ்துங்கிறது என்னது? அதுல சொல்லப்பட கிடையாது. அப்ப அது என்னது? தவறானது. சில அப்ப டி தான் வரும். அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் பாராளுமன்ற முறையில் இல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பாராளுமன்ற முறையில இல்லாதது என்னது? பெரும்பான்மை கொண்ட கட்சி ஆட்சி அமைக்கும் இருக்கு, பிரதமரோட தலைமை அங்க இருக்கும், கரெக்ட். சரிங்களா? கீழவையை கலைக்கும் அதிகாரம் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது? அதுவும் இருக்கு. ஒற்றை தலைமை இருக்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுதான் என்னது? கிடையாது. அப்ப என்னது? ஒற்றை தலைமை அங்க கிடையாது. அப்ப ஆன்சர் என்னது? டி. சரிங்களா? அதற்கடுத்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் டாக்டர் பி வி ராஜமன்னார் குழு ஏற்படுத்தப்பட்டது. அதாவது வந்து நம்ம கலைஞர் அவர்கள் இருக்காங்கல்ல, அவருடைய ஆட்சி காலத்துல நிறுவப்பட்ட ஒரு குழு தான் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அண்ணா அவர்கள் இறந்து அறுபத்தி ஒன்பதுல இறந்ததுக்கு அப்புறம் நெடுஞ்செழியன் அவர்கள் இருப்பாங்க. அவருக்கு அடுத்து என்ன ஆகும்னா திரும்ப கலைஞர் அவர்கள் வருவாங்க. அவருடைய காலத்துல தான் என்ன இருக்கும், இந்த மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக ராஜமன்னார் குழு அமைக்கப்படும். சரிங்களா? மத்திய மாநில உறவுகளை குறித்து ஆய்வு செய்வதற்காக. பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்திய அரசு சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. எப்ப? ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இயற்றப்படுது. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு விதி ஐம்பத்தி ஒன்னு ஏவானது எதை பற்றி குறிப்பிடுதுன்னு சொல்லிட்டாங்க. என்னது? அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லுது. எப்படி அடிப்படை உரிமைகள் நமக்கு கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி என்னது? அடிப்படை கடமைகளும் இருக்கு, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அரசியலமைப்பின் எந்த விதி இந்திய குடியரசுத் தலைவருக்கு லோக்சபாவில் ஆங்கிலோ இந்திய சமுதாயத்தைச் சேர்ந்த இரண்டு உறுப்பினர்களுக்கு நியமிக்க அதிகாரம் வழங்குகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? விதி முன்னூத்தி முப்பத்தி ஒன்னின் கீழே என்ன பண்ணுவார்? அந்த ரெண்டு பேரையும் நியமிப்பார் அவரு. சரிங்களா? tnpsc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற மாணவர்களுக்காக பொதுத்தமிழ் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம். இது புதிய பாடத்திட்டத்தோட அடிப்படையில் study material plus question bank ரெண்டு சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகத்தோட விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குலாம் Google Pay நம்பருக்கு உங்களோட பேமெண்ட்டை சென்ட் பண்ணிட்டு அதற்கான ப்ரூஃப், அதற்கப்புறம் உங்களோட அட்ரஸை வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புக்கை கொரியரில் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
அதற்கடுத்து நீதி புனராய்வு முறை பெறப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம், நீதி புனராய்வுங்கிறது அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மாதிரி குடியரசுத் தலைவர் பத்தியே நிறைய கேள்வி என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு கேட்டிருக்காங்க. இது போக என்னது முக்கியமான அம்சங்கள், அரசியலமைப்போட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கணும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்னு கேட்கறாங்க. மொத்தம் எத்தனை, மூணு பேர் இருந்திருப்பாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு அரசு தீர்மானிக்கும் வழிமுறையில் இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கலாம் அப்படின்னு கூறக்கூடிய அரசியலமைப்பு சட்ட விதி என்னது, இருபத்தி ஒன்னு ஏ. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். செய்யலாம். இருபத்தி ஒன்னு ஏ அப்படிங்கிறது என்னது ரொம்ப இம்பார்ட்டன்ட். செய்யலாம். ஏன்னா இது வந்து என்னது பத்தொன்பது டு இருபத்தி ரெண்டு ஏற்கனவே சுதந்திரத்திற்கான உரிமை அப்படின்னு பார்த்தோம். அதன்படி என்னது அவங்க கட்டாய கல்வி என்ன பண்ணணும், கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு சட்டத்துல இருக்கு. செய்யலாம். அடுத்தது அகில இந்திய பணிகளின் தந்தை என்று அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படிங்கிறது என்னது சரியான பதில். ஐம்பத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மக்களின் எந்த உரிமை மீது தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? தனிநபரின் வாழ்வு மற்றும் சுதந்திர உரிமை. சரியா? இப்ப வந்து நம்ம அவசர சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா என்னது இந்த சட்டம் இது மட்டும் என்னாகாது, பாதிக்கப்படாது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அதுதான். சரிங்களா? அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மக்களின் உரிமை எந்த உரிமை மீது தடை விதிச்சிருக்காங்கன்னா தனிநபரின் வாழ்வு மற்றும் சுதந்திரத்திற்கான உரிமையில விதிச்சிருக்காங்க. சரிங்களா? இந்தியாவில் உள்ள மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தினுடைய அமர்வுகளின் எண்ணிக்கை எத்தனை கேட்டிருக்காங்க. என்ன மொத்தம் பதினேழு இருக்கு. சரிங்களா? அதற்கப்புறம் கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? இருநூத்தி எண்பது என்னது நிதி ஆணையம் கரெக்டா இருக்கு. முன்னூத்தி பதினஞ்சு மத்திய தேர்வு ஆணையம் இருக்கு. முன்னூத்தி இருபத்தி நாலு என்னது தேர்தல் ஆணையத்துக்கு கரெக்டாக தான் இருக்கு. முன்னூத்தி இருபத்தி எட்டு மட்டும் என்ன இருக்கு, மாறி இருக்கு. சரிங்களா? ஏன்னா முன்னூத்தி இருபத்தி எட்டுங்கிறது என்னது மாநில சட்டமன்ற தேர்தல்கள் தொடர்பான விஷயத்துக்கு வரக்கூடியது. சரிங்களா? மாநில சட்டமன்ற தேர்தல்கள் தொடர்பான விஷயத்துக்கு வரக்கூடியது. அப்ப தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையத்துக்கு ஆர்டிகல் என்ன முன்னூத்தி முப்பத்தி எட்டு. சரிங்களா? மூணு மூணு எட்டு முன்னூத்தி இருபத்தி எட்டுங்கிறது என்னது மாநில சட்டமன்ற தேர்தல்கள் தொடர்பான விஷயங்களை பத்தி சொல்லக்கூடியது. முன்னூத்தி முப்பத்தி எட்டுங்கிறது என்னது தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையத்தை பற்றி சொல்லக்கூடியது. இதெல்லாம் ரொம்ப முக்கியப்பா. சரிங்களா? அப்ப முன்னூத்தி முப்பத்தி எட்டு அப்படிங்கிறதா என்னது சரியான பதில். சரிங்களா? அரசியலமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இதுதான் என்னது குட்டி அரசியலமைப்பு அப்படின்லாம் நம்ம சொல்லப்படக்கூடியது. சரிங்களா? இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எங்க? டெல்லியில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அதற்கப்புறம் மைய ஊழல் தடுப்பு ஆணையாளரை நியமனம் செய்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு? அவரு குடியரசுத் தலைவரால நியமிக்கப்படுறவர். சரிங்களா? அப்ப அது என்னது பி. அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தி அது என்ன பண்ணுது குறிப்பிடுது. அதற்கடுத்து ராஜ்யசபாவில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஒரு முறை ஓய்வு பெறுகின்றனர். எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை ஓய்வு பெறுறாங்கன்னு கேட்டிருக்காங்க. என்னது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன பண்றாங்க, ஓய்வு பெறுறாங்க. சரிங்களா? மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களோட எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. என்னது இருநூத்தி ஐம்பதுங்கிறது. மொத்தம் இருநூத்தி முப்பத்தி எட்டுங்கிறது என்னது இருக்குது. சரிங்களா? இரநூத்தி முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ப குடியரசுத் தலைவரால் பன்னெண்டு பேர் நியமிக்கப்படுறாங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அதோட சேர்த்து இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிறது வரும். சரிங்களா? இரநூத்தி முப்பத்தெட்டு ப்ளஸ் இரு ப்ளஸ் பன்னெண்டு மொத்தமாக சேர்த்து என்ன இருக்குது? இரநூத்தி ஐம்பது. சரிங்களா? ஆன்சர் என்னது? சீனு வரும். அடுத்து உயர்நீதிமன்றத்தின் ஒரு நீதிபதி எத்தனை வயது வரை பதவி வகித்துவார்னு கேட்டிருக்காங்க. என்னது? அறுபத்தி ரெண்டு வயது வரை என்ன பண்ணியிருக்காரு? பதவியில இருப்பாரு. சரிங்களா? இதுதான் என்னது இப்போ பாலிட்டியில பார்க்க போறோம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட். சரிங்களா? இதற்கடுத்து நிறைய பார்ட்ஸாக நம்ம பிரிச்சு பிரிச்சு போடுவோம். சரிங்களா? அதையும் கண்டிப்பாக எல்லாரும் என்ன பண்ணுங்க பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து என்ன இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக எல்லாரும் சந்திப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்ப்பா. tnpsc group ஃபோருக்கான one twenty day plan test batch start ஆக போகுது. இதில் classes plus test batch plus வெப்சைட்டுக்கான access எல்லாமே இருக்கும். இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதோட ஃபுல் டீட்டெயிலான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க.